அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் நாட்டின் 6 மாகாணங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் சாத்தியம். திடீர் வெள்ளம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்குமாறு எச்சரிக்கை. பல நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறப்பு. பகல கடுகண்ணாவில் போக்குவரத்துக்கு தொடர்ந்தும் இடையூறு. கொழும்பு மதுரை பிரதான வீதியூடான போக்குவரத்து வழமைக்கு. உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் வருடத்தின் வருமான இலக்கை எட்டியது. எத்தியோப்பியாவில் ஏற்பட்டுள்ள எரிமலை வெடிப்பினால் விமான சேவைகள் ஸ்தம்பிதம். முத்தரப்பு 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கிடையிலான மற்றொரு போட்டி இன்று.
தொடர்பான விரிவான செய்திகள். பிரதான ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் திடீரென மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பலத்த மழை பெய்யுமாயின் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதால் ஆறுகளை அண்மித்து வாழும் மக்கள் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை நாட்டில் உள்ள 6 மாகாணங்களில் கடும் மழை பெய்வதற்கான சாத்தியம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெற்கு அந்தமான் கடற்பரப்பில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமே இதற்கு காரணமாகும். நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென், ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் 200 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழைவீழ்ச்சி பதிவாகும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து ஆறுகளுக்கும் அருகிலுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அப்பகுதிகள் வழியாக பயணிப்பவர்களும் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெளியிடப்படும் வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் எதிர்வரும் நாட்களில் ஏற்படவுள்ள வானிலை மாற்றம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது.
දිවයින තුල තියෙන වර්ෂ
தொடரும் மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்படலாம். இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக நாட்டினை அண்மித்த பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த நிலை அமைந்துள்ளது. இந்த நிலைமை தொடரும் பட்சத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதுவடையும். தென் அந்தமான் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
වැඩිවීම් අපේක්ෂා කරන්න පුළුවන්.
இதேவேளை மறு அறிவித்தல் வரும் வரை வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
පොතුවිල් සිට තිරුකුණාමලය හරහා කොළඹ දක්වා
பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை வழியாக கொழும்பு வரையிலான கடற்கரையோரத்திற்கு அப்பால் உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
සීමාව තුළ සාමාන්‍ය ධීවර හා
தென் அந்தமான் கடற்பகுதியில் மீன்பிடி மற்றும் கப்பல் போக்குவரத்து நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ තුළ ඒ මුහුදු සීමාව තුළ සුළං වේගය ඉතාමත් මුහුද රළු වීම සමාන වර්ෂා විශේෂයෙන්ම කංකසන්තුරේ හරහා
ஏனெனில் கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கலாம். பலத்த மழைக்கான காரணமாக கடல் கொந்தளிப்பு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக பொத்துவில் முதல் காங்கேசன்துறை வழியாக கொழும்பு வரையிலான கரையோர பகுதிகளிலும் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும்.
සුළඟේ වේගය 50 ඉහළ යනවා. මුහුදු තීරවල සුළඟේ වේගය
அந்த கடற்பிராந்தியங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் நிலை காணப்படுகின்றது.
යනවා. එම මුහුදු සීමාව කඩ වැසි හෝ ගිගුරුන් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
11 மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, கண்டி, கேகாலை, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நில்வலாகங்கையின் நீர்மட்டம் இரு பகுதிகளில் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பானதுகம மற்றும் தலகாகொட பகுதிகளிலேயே நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. நில்வலாகங்கை வெள்ளமட்டத்தை எட்டியுள்ளதால் மாத்தறை, கரகொட, உயங்கொட பகுதியில் உள்ள 500 ஏக்கர் நெற்பயிர் செய்கை நீரில் மூழ்கியுள்ளது. கம்புருப்பிட்டியபின் ரன்சேகொட, மாக்கந்துர பகுதியில் உள்ள பல தாழ்நில பகுதிகள் மற்றும் குறுக்கு வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. கிரம ஆறு பெருக்கெடுத்துள்ளதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. கச்சிக்கல்லாறு பெருக்கெடுத்துள்ளதால் கொழும்பு கதிர்காமம் பிரதான வீதி நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் வாகன போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பத்தேகம, தவலம, ஹினிதும, உடுகம மற்றும் மாபலகம ஆகிய இடங்களில் உள்ள தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. வக்வெல்ல பாலத்துக்கு அருகில் இவ்வாறு கழிவுகள் தேங்கியுள்ளன. கம்பஹா ஜாயல வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ஊவா பரணகம தொடம்பலாகல பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் கடையொன்று சேதமடைந்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் உள்ள பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தம்புள்ளை இப்பன்கட்டு நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. நீர்த்தேக்கத்திலிருந்து திறந்துவிடப்படும் நீர் தம்புள்ளையா ஊடாக கலாவாவியே சேர்கின்றது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நீர் கலஓயாவிற்கு விடுவிக்கப்படுகின்றது. கலஓயாவின் 2 வான்கதவுகளும் தலா 1 அடி வீதம் திறந்துவிடப்பட்டுள்ளன. பொல்கொல்ல மகாவலி அணையின் 3 வான்கதவுகள் ஒவ்வொன்றும் 15 அங்குலத்திற்கு திறக்கப்பட்டுள்ளன. மேல் கொத்துமலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளது.
பலாங்கொடை பெட்டிகல பகுதியைச் சேர்ந்த 33 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவு அபாய எச்சரிக்கையினால் 8 குடும்பங்கள் இவ்வாறு வெளியேற்றப்பட்டுள்ளதாக ரத்தினபுரி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே கொழும்பு பதுளை பிரதான வீதியின் போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது.
கட்பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காரணமாக கொழும்பு பதுளை பிரதான வீதியின் ஹல்தமுல்லை கதிரேசன் வீதி பகுதி முழுமையாக மூடப்பட்டிருந்தது. வீதியில் விழுந்திருந்த மண் அகற்றப்பட்டதை தொடர்ந்து தற்போது வீதி போக்குவரத்திற்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மாவனல்ல ரம்புக்கண வீதியின் தலக்கொல்ல பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் நிறுத்தப்பட்டிருந்த போக்குவரத்து மீண்டும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு முச்சக்கர வண்டி ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்திருந்தனர். இதனால் குறித்த வீதி மூடப்பட்டிருந்தது. மண்சரிவினால் மூடப்பட்டிருந்த பகல கடுகண்ணாவ வீதியின் ஒரு பகுதி இன்று போக்குவரத்துக்காக திறக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ரயில்வே திணைக்களமும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகமும் இணைந்து ஆய்வை மேற்கொண்டிருந்தன. குறித்த பகுதியின் இதனிடையே கொழும்பு கண்டி ரயில் பாதையின் கடுகண்ணாவையை சுற்றியுள்ள பகுதி விசேட ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மண் சரிவு, கற்பாறைகள் சரிவு உள்ளிட்டவை தொடர்பிலேயே இதன்போது ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. பாதையில் எவ்வித ஆபத்தும் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் கூறியுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பொருத்தப்பட்டிருந்த நிலையில் அகற்றப்பட்டிருந்த 7 தொல்பொருள் பெயர் பலகைகளை வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச சபை வளாகத்திலிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
இந்த பெயர் பலகைகள் அண்மையில் அகற்றப்பட்டிருந்ததுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக 4 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. வாழைச்சேனை கிரான் தொல்பொருள் அலுவலகத்தின் ஊடாக வாழைச்சேனை திகிலிவெட்டை சந்தி, பெண்டுகள் சேனை மற்றும் சாராவளி, முருகன் தீவு ஆகிய பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டிருந்தன. தொல்பொருள் பெயர் பலகைகள் வாழைச்சேனை பிரதேச சபையின் ஊடாக அகற்றப்பட்டுள்ளதாக கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பில் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்த நிலையில் எதிர்வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கிலே தன்னை ஒரு இடைபுகுனராக சேர்த்துக் கொள்ளுமாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இடைபுகுனர்கள் வருவதற்கு கொடுக்கப்பட்ட அவகாசத்துக்கு பிறகு 16 மாசம் கழித்து ஒருவர் பரமானந்தம் என்கின்ற ஒருவர் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கிறார். அந்த விண்ணப்பம் காலாவதியாகிய பிறகு செய்யப்பட்ட விண்ணப்பம் என்று பலர் நாங்கள் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறோம். அந்த ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த வழக்கு கூப்பிடப்பட்டது. இது எங்களுடைய ஆட்சேபனையுடைய பிரதானமான கருப்பொருள் என்னவென்று சொன்னால், இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காகவே வேண்டுமென்று காலம் கடந்து ஒருவரை கொண்டு வந்து இடைபுணராக சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அது திட்ட தெளிவாக தெரிகிறது என்று நாங்கள் மன்றுக்கு சொல்லியிருக்கிறோம். என்னுடைய ஆட்சேபனையை நான் கடந்த தினமும் தாக்கல் செய்து விட்டேன். மற்ற தரப்பினர் இன்றைக்கு தங்களுடைய ஆட்சேபனையை தாக்கல் செய்வதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு மாவட்ட நீதிபதி விடுமுறையிலே நிற்கிற காரணத்தினாலே வழக்கு நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை.
ஏற்கனவே மாவை சேனாதிராஜா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த கட்சியினுடைய தலைவராக தன்னுடைய மறுமொழியை அவர் சமர்ப்பணம் செய்திருந்தார். ஒரு வழக்குக்கான தலைவர் என்ற அந்தஸ்தோடு ஒருவர் ஒரு முறை அந்த வழக்கை தாக்கல் பதிவை செய்திருந்தார். அவர் இறந்த பிற்பாடு பதில் தலைவராக இருக்கின்ற ஒருவர் பதிலீட்டு மனுவாக ஒன்றை சமர்ப்பிக்க முடியாது. ஏற்கனவே தலைவராக இருந்தவர் கொடுத்த மறுமொழிதான் அங்கீகாரமானதாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையில் பதில் தலைவராக CV K. Sivagnanam அவர்களுடைய முறையீடும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் அல்ல, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதையே நீதித்துறை சொல்லுகின்றது.
வவுனியா ஹொரவப்பத்தானை வீதியில் உள்ள தனியார் இலத்திரனியல் காட்சி அறையொன்றில் இன்று காலை பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
வவுனியா ஹொரவப்பொத்தான வீதியில் உள்ள இலத்திரனியல் காட்சி அறை ஒன்றில் இன்று காலை தீ பரவியுள்ளது. போலீசார், இராணுவத்தினர், விமானப்படையினர் மற்றும் வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீயினால் எந்தவொரு உயிர் சேதமும் பதிவாகவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். தீ பரவியமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் கூறினர்.
இந்த ஆண்டு தேசிய விலங்கியல் பூங்காக்களுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் 5% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம் தெரிவிக்கின்றது.
මේ වසරේ
2025ஆம் ஆண்டு நாங்கள் மக்களிடம் சிறந்த வரவேற்பை பெறுகின்றோம். விலங்கியல் பூங்காக்களுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட அதிகரிப்பு இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இதற்கமைய கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் 5% சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் வரையில் வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1.8 மில்லியனாக காணப்பட்ட நிலையில் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1.9 மில்லியனாக அதிகரித்துள்ளது. இது 5% அதிகரிப்பாகும். உள்நாட்டு சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என தனித்தனியாக பார்க்கும் போது உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை 4 வீதமாகவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை 22 வீதமாகவும் அதிகரித்துள்ளது.
දෙකකිනුත් වර්ධනය වෙලා තියෙනවා.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இவ்வாறான கருத்தினை முன்வைத்திருந்தார்.
இனவாதிகள், இந்த நாட்டில் இருக்கின்ற இனவாதிகள் மீண்டும் அந்த பழைய ஆட்சியை கொண்டு வருவதற்காக அங்காங்கு சிறு சிறு சம்பவங்களை ஏற்படுத்தி அதை ஊதி பெரிதாக்கி மீண்டும் ஒரு இனக்கலவரத்தை தூண்டி அதன் மூலமாக ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற ஒரு பகல் கனவில் இருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டில் இருக்கின்ற பொதுமக்கள், சிங்கள மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், இன்று மக்கள் சிறந்த சிந்தனையோடு இருக்கிறார்கள். எனவே மீண்டும் பழைய அரசியலை கொண்டு வந்து அந்த மக்களை ஏமாற்றி மீண்டும் அவர்களுக்கு அரசியல் செய்ய முடியாது. எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த அரசாங்கத்தை விரும்புகிறார்கள். எனவே எங்களுடைய அரசாங்க நோக்கம்தான் வளமான நாடு, அழகான வாழ்க்கை. எனவே அதற்காக நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் நாட்டின் ஏற்றுமதி வருமானம் 14.4 பில்லியன் டாலர்களை கடந்துள்ளது. ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் நாட்டின் வரலாற்றில் பதிவான அதிகபட்ச ஏற்றுமதி வருமானம் இதுவாகும். இதேவேளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு 2025ஆம் ஆண்டுக்காக வழங்கப்பட்ட வருமான இலக்கின் 92% ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இந்த வருடத்துக்கான உத்தேச வருமானம் 2195 மில்லியன் ரூபாவாகும். எத்தியோப்பியாவில் ஏற்பட்டுள்ள எரிமலை வெடிப்பினால் பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எத்தியோப்பிய எரிமலை சாம்பல் இந்தியாவை நோக்கி நகர்வதால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சுமார் 12 ஆண்டுகளின் முதன்முறையாக ஹேலிகுப்பி எரிமலை வெடித்துள்ளதால் செங்கடலின் குறுக்கே ஏமன் மற்றும் ஓமான் நோக்கி அடர்த்தியான புகை வெளியேறுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எத்தியோப்பியாவின் எரிமலையிலிருந்து வெளியேறும் சாம்பல் புகை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்க இந்திய விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு நேற்று ஆலோசனை வழங்கப்பட்டது.
புகையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்கவும் விமான திட்டமிடல், வழித்தடம் மற்றும் எரிபொருள் பரிசீலனைகளை சரி செய்யவும் விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. முத்தரப்பு 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நடைபெறவுள்ளது.
They will be hoping to bag a couple of points to get their campaign off to a winning
பாகிஸ்தானின் ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டி மாலை 6:30க்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த முத்தரப்பு 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகள் பங்கேற்கின்றன. ஜிம்பாப்வே மற்றும் பாகிஸ்தான் அணிகள் 3 போட்டிகளில் விளையாடியுள்ளதுடன் இலங்கை அணி 2 போட்டிகளில் விளையாடியுள்ளது. புள்ளிப்பட்டியலில் பாகிஸ்தான் முன்னிலை வகிப்பதுடன் ஜிம்பாப்வே 2ஆம் இடத்திலும் இலங்கை அணி 3வது இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் முனைப்புடன் இலங்கை அணி களமிறங்கவுள்ளது.
now.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.